நம்ம வச்சுருந்த பழைய fish tank என்ன ஆச்சுன்னா உடஞ்சி போயிருச்சுங்க. அது என்ன சொன்னாங்கன்னா, அந்த டேங்க்குக்கு கீழே வந்து தெர்மாக்கோல் வந்து வைக்கணும், இல்லைன்னா டேங்க்கு வந்து கீறிடும் அப்படின்ற விஷயத்தையே டேங்க் உடஞ்சதுக்கப்புறமா தான் சொன்னாங்க. அதுக்கப்புறமா இப்போ நம்ம வந்து புது டேங்க் வந்து செட் பண்ணியிருக்கிறோம். இது வந்து நம்ம பக்கத்தில் ஒரு அண்ணா, தெரிஞ்ச அண்ணா தான் பண்ணி கொடுத்தாங்க. இவ்வளோ செட்டப் பண்ணுறதுக்குமே மொத்தமாக ஆயிரத்தி இரநூறுபா செலவாச்சு. அதுக்கப்புறமா நம்ம டேங்க்கு வைக்கும்போது நம்ம வந்து நிறைய விஷயங்களை வந்து கவனத்தில் வச்சுக்கணும். இந்த டேங்க்கு கீழே தெர்மாக்கோல் வந்து கண்டிப்பாக வைக்கணும். அதுக்கப்புறம் அந்த டேங்க்கு வைக்கக்கூடிய அந்த மேஜையுமே அதை தாங்குகிற அளவுக்கு கரெக்டாக இருக்கணுமா. அப்படி இல்லைனாலும் அது உடஞ்சி போயிருமா. அதனால் நம்ம டேங்க்கு வாங்கும்போது டேங்க்கு, உள்ளே விடக்கூடிய மீன், அது வைக்கக்கூடிய டேபிள், இது எல்லாமே நம்ம கவனத்தில் வச்சுட்டு தான் நம்ம வந்து ஒரு டேங்க் வாங்க போகணும். இது நான் வச்சுருக்க இந்த டேங்க்கு வந்து டூ ஃபீட் டேங்க்கு அப்படின்னு சொன்னாங்க. இதில் குட்டி குட்டி ஃபிஷ் எல்லாம் விட்டுக்கலாம், ஒரு இருபது பேர் வந்து விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நீங்கள் டேங்க்கு வாங்க போகிறீங்கன்னா ஃபிஷ்ஷு, அப்புறம் அந்த மேஜை, அது எல்லாத்தையுமே கணக்கில் வச்சு அப்புறம் பார்த்து வாங்குங்க. எனக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் கிராக் விட்டுச்சு, அப்புறம் மொத்தமாக உடஞ்சிருச்சு. அங்கே போய் கொடுத்ததுக்கு அவங்க மாற்றி தர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அவங்க டேங்க் வாங்கும்போதுமே கீழே தெர்மாக்கோல் வைக்கணுன்ற விஷயத்த சொல்லலை. எனக்கும் அது தெரியாது, ஏன்னா இதுதான் ஃபஸ்ட்டு டைம். நான் நினச்சிக்கிட்டேன் ஒரு வேளை நம்ம பாவம் தான் போய் டேங்க்கு வரையும் தாக்கிருச்சு போல் அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பித்தாச்சு. ஓகேங்க.